ஒரு அநேகமாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து வடிவேலு வந்து பதினஞ்சு, ஆமாம், செம்ம பீக்கில் இருக்கார். அதாவது உங்கள் வீட்டு பீக்கில் எங்கள் வீட்டு பீக்கில் அது எல்லாருக்கும் தெரியும். வடிவேலுடைய கால் ஷீட் வந்து ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை ஆயிரங்கள் அப்படின்னு வந்து டிவைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டுருக்கு. இது சைக்கிள்லாம் வாடகைக்கு எடுக்கும்போது நோட் பண்ணுவாங்க தெரியுங்களா? ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்துடணும், பத்து நிமிஷம் அதிகமாக போனாலும் அது கால்குலேட் பண்ணி நான் காசு வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் அப்போது சைக்கிள் வாடகை எடுக்கிறப்போ அது மாதிரி செம பீக்கில் இருக்கார். வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆறு கால் ஷீட்லாம் அடிச்சிட்டு இருக்காப்புல. அப்போ வந்து ஒரு கர்வத்துடைய உச்சிலையும் இருக்கிறார். அது வடிவேலு அதை மாற்றவே முடியாது. அந்த நேரம் வந்து ஒரு ஆஸ்திரேலியாவில் உள்ள பிரபலமான ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் வந்து ஒரு தொடர் ஒன்று, ஒரு தொடர்ந்து வந்து தாண்டி ஒரு கேம் ஷோ மாதிரி ஒன்று நடத்துறதுக்காக இங்கே உள்ள ஒரு சேட்டலைட் டிவியோட அவங்க ஒரு டைஅப், ஜீ தமிழா என்னன்னு தெரியல எனக்கு, அவங்க ஒரு டைஅப் வச்சு பெரிய அளவில் பெரிய அது வந்து ஆஸ்திரேலியாவில் அது பெரிய ஹிட்டு அந்த ஷோ. அதை இங்கே பண்ணணும். அது கொஞ்சம் காமெடி கலந்த ஒரு ஷோ அது. அப்போ சவுத் இந்தியாவில் அதுவும் குறிப்பாக தமிழ் சினிமாவில் யார் காமெடியில் கிங் அப்படின் பொழுது இப்போ லைம்லைட்டில் வடிவேல் தான் இருக்கார். அப்படின்னா அவங்க வந்து மீட் பண்ணுறதுக்காக பேசுகிறதுக்காக இவரை வந்து தொடர்பு கொள்கிறாங்க. இவர் என்ன நினச்சிட்டா தன்னை வந்து டிவியில் நடிக்க விட்றாங்க, நடிக்கிறதுக்கு கேட்குறாங்கன்னு அவங்கள வந்து படாத பாடு படுத்துகிறாராம். கேள்விப்பட்டது. திடீர்னு ஏவிஎம் வாங்கன்றாராம், அப்புறமா வந்து ஈசிஆர் ரோடுக்கு வாங்க, அங்கே வாங்க, இங்கே வாங்கன்ட்டு அழகழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து ஒரு எட்டு இருப்பார் இல்லைங்களா இங்கே சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு. அப்புறம் என்னையா இதுன்னு ஒரு கட்டத்தில் செல்ஃபோன் ஆஃப் பண்ணுறாரு. அப்புறம் ஒரு வழியாக எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. போனோடனே இவங்க ஆங்கிலத்தில் சொல்ல சொல்ல அதை தமிழில் சொல்ல அவர் காது கொடுத்தே கேட்கலையா வடிவேல் வந்து. ஒரு நண்பர் சொன்னது வந்து அதை பற்றி I don't கேர்னு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று வந்து அவர் பெரிய உச்சத்தில் இருந்தார், அதனால் வந்து அதை பற்றி அவர் மதிக்கவே இல்லை, நடிக்கிறதுக்கே நம்ம நேரம் இல்லை, எவர் டிவிக்காரனுங்க வந்து பேசுகிறானுங்க. ரெண்டாவது வந்து அந்த சின்ன டி சின்ன திரையில் நம்மளை வந்து ஏதோ ஒரு ஷோலையோ இல்லது சீரியல்லையோ நம்மளை நடிக்க கூப்பிட்றாங்க போல இருக்குது, சும்மா அந்த ஆஸ்திரேலியா நியூசிலாந்துன்னு ஏதோ சப்பக்கட்டு கட்டுறாங்கன்ற மாதிரி ஒரு அசால்ட்டு. இவர் இந்த பிஹேவியர்லாம் அந்த வந்திருந்தாங்க இல்லைங்களா, ஆஸ்திரேலியா சிட்னிலேருந்து வந்திருந்த அந்த டிவி ஷோ பண்ணுறவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. புரிஞ்சு போனோடனே அந்த தமிழில் சொல்லிட்டு வந்து ஸ்டாப், நீங்கள் நிறுத்துங்கன்ட்டார். நிறுத்துங்க, அவர் வந்து பயங்கர உச்சத்தில் இருக்கார் அவர், அவருக்கு வந்து ஒன்றும் பிடிக்கல, இல்லைன்னா அவருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை, அதனால் வேணாம் விடுங்க, இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நார்த்தில் போய் பண்ண ஆரம்பித்து, நார்த்தில் யாரோ ஒரு பெரிய காமெடியன் பாலிவுட்டில் இருந்தவர், அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஷோன்னு முடிவாச்சு. நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, காலங்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அது உருண்டோடிக்கிட்டே இருக்கும். வந்து அது மனிதர்களை சேர்த்து அது தள்ளிக்கினே போகும். வந்து சிம்பிளாக சொல்லணும்னா விஜய் சொல்கிற டைலாக் தான், வாழ்க்கை ஒரு வட்டம்டா, மேலே இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிற மேலே போவான்ற கதையாக வடிவேலு எந்த அதுவும் வந்து நம்ம ஊரில் இருக்கிற சேட்டலைட் டிவி கூட கிடையாது, வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்த ஒரு நிகழ்ச்சி அவங்க இவர் பார்த்தெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்கள போட்டு அவமானப்படுத்தி அமுச்சு விட்டார். இப்போ நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்னென்னா, ஒரு ரியாலிட்டி ஷோவில் வடிவேலுடைய பங்கு பெரும்பங்காக இருக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயம். என்னையா சொல்கிறீங்க? அவர் வந்து ரீஎன்ட்ரிலாம் கொடுத்தாரு, நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு, மாமன்னனில் ஒரு கேரக்டர் ரோல்லாம் பிரமாதப்படுத்தியிருந்தார். அடுத்த ரவுண்டு வடிவேலு வந்துட்டார் அப்படின்னு பார்த்தா டிவிக்குள்ளே வந்திருக்கிறாரு. அதுதான் சொல்கிறேன் நான் வந்து, யாரும் இங்கே இளைத்தவர்கள் கிடையாது, யாரும் இங்கே வந்து வலியவர்களும் கிடையாது. வந்து அவர்களுக்கான நேரம் அவர்களுக்கான காலம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது அந்தந்த நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் தான் முதல்ல நீங்கள் வந்து உச்சத்தில் இருக்கும்போது திமிர்தனமாக ஆடக்கூடாது, கீழே டவுனில் இருக்கும்போது ரொம்ப இதுவாகக்கூடாது. சரி, எந்த ஷோ அப்படின்னா நமக்கு எல்லாம் தெரியும், விஜய் டிவியில் குக் வித் கோமாளி அப்படின்ற ஒரு சமையல் நிகழ்ச்சி மிகப்பெரிய பிரபலம். இது அஞ்சாவது சீசனோ ஆறாவது சீசனோ வருது. அதுலேருந்து வெங்கடேஷ் பட்டு அவர் வெளியே போயிட்டார். இப்போ வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு விக்ரம்லேருந்து இப்போ வரைக்கும் இப்போ கூட ஏதோ ஒரு இதுக்கு சாப்பாடெலாம் போட்டு அசத்திருந்தார் இவர். சங்கருடைய மகள் திருமண வரவேற்பு பத்திரிகையாளர்லாம் போய் சந்தித்தாங்க, பார்த்தாங்க, பிரமாதமான சாப்பாடெலாம் போட்டிருந்தார். குறிப்பாக கலைத்துறை சம்பந்த சம்மந்தப்பட்ட பெரும்பாலான விழாக்களில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அந்த உணவு பெருமளவில் பேசப்படுது. அதுக்கு காரணம் வந்து விக்ரம் தான், மாற்று கருத்தே இல்லை. அவர் வந்து நடுவராக இருக்கார். சரி, இந்த போட்டிக்கு எதிர்போட்டி ஒன்று ஆரம்பிக்கணும்னு Sun T V top cook dupe குக்குன்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று வெங்கடேஷ் பட்டை வச்சு ஆரம்பிக்க போகிறாங்க. என்ன இருந்தாலும் ரியாலிட்டி ஷோவில் வந்து விஜய் டிவி அடிச்சுக்கிறதுக்கு வேறு சேனலே கிடையாது, அது மாற்று கருத்து இல்லை. அதை நம்ம பல காலமாக பார்த்துக்கிட்டு வரோம். எந்த ஷோவாக இருந்தாலும் அதை பிடிச்சி அப்படி நூல் பிடிச்சி தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க வந்து. இந்த முறை அதை விடக்கூடாது நம்ம அப்படின்ற அளவுக்கு வந்து சன் தொலைக்காட்சி அதில் களமிறங்கிட்டாங்க. இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்கு அதில் வெங்கடேஷ் மட்டும் மட்டும் இருந்தால் போகாது, அதில் பங்கேற்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட கொஞ்சம் பேர் பிரபலமானவர்கள், அப்புறம் இதுவான ஆட்கள், நன்கு இந்த டூ கே கிட்ஸ்க்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாம் கூட்டின்னு வந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு இன்னும் பிரபலமான ஒருத்தர் தேவைப்படுது, அவர் தான் வேணும் அப்படின்றது தான் வடிவேலு வந்திருக்காருங்க. வட வரப்போகிறார், ஏறக்குறைய முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வடிவேலு வந்து சமீப காலமாக ரொம்ப இதுவாலாம் நான் கூட எல்லாம் கூட இப்போ பேசியிருந்தேன் வந்து ஒரு அரகண்டான ஆள், போண்டாமணி இறந்ததுக்கு வரல, அப்புறமா அந்த அல்வா வாசன் இறந்ததுக்கு போகல, அப்புறமா வந்து யாருக்கும் பத்து பைசா உதவி பண்ண மாட்டார், ரொம்ப அவர் ச அவர் நடித்த சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் கூட தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தாங்க வந்து.
நமக்கு கிட இயக்குனர் வி சேகர் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் ஒன்று சொல்லியிருந்தார். வந்து நான் பெரும்பாலும் வந்து எனக்கும் கவுண்டமணிக்கும் வந்து ஒரு பெரிய சிங்க் ஒன்று இருக்கும், சிங்க் ஆகிடும். அது என்ன காரணம்னே தெரியாது. நீங்களும் ஹீரோ தான் என்னுடைய முதல் படம். ஏன்னா பாக்யராஜ் கிட்டேருந்து வந்தவர் வந்து வி சேகர். அந்த படத்துக்கு நான் ஹீரோவாக முடிவு பண்ணது வந்து கவுண்டமணி சாரை தான். இப்போ வந்து அவர் அப்பயே பீக்கில் இருக்கார். நான் வந்து ஒரு கதையினுடைய ஒரு பகுதி தான் சொன்னேன். சொன்னோன்னே நீங்கள் தான் சார் அப்படின்னா என்னென்னா வந்து ஒரு ஊரில் ஒரு சினிமா ஷூட்டிங் எடுக்க வந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற ரெண்டு நாடக நடிகர்கள் கூத்தாடிங்க, ரெண்டு பேர் தெருக்கூத்தாடுறவங்க. இந்த சினிமா ஷூட்டிங்கை வந்து வியப்பாக பார்ப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுறது எல்லாம் இவங்க ஒன் மேன் ஷோவாக பண்ணுவாங்க. வந்து இவங்க டான்ஸ் ஆடுவாங்க, சொந்த குரலில் பாடுவாங்க, டைலாக் எழுதுவாங்க, குட்டிக்காரன் அடிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அங்கே சினிமாவில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே டூப்பாக இருக்கும். வந்து அவங்க வாயசிப்பாங்க, டேப் ரெக்கார்டில் பாட்டு ஓடும். சண்டை போடும்போது வேற ஒருத்தர் டூப் வந்து ரிஸ்கான காட்சியில் சண்டை போடுவார். இதெல்லாம் பார்த்துட்டு அப்பாவிங்க இதானா சினிமா, அப்போ நாம் தான் உண்மையான ஹீரோ, இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன். அப்படம் பெரிய அளவில் பேசப்பட்டது. அடுத்த பட வாய்ப்புகள்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகி அப்புறம் விசேகர் ஒரு ரூட்டை பிடிச்சிட்டார். வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கான ஒரு ரூட்டை பிடிச்சி அவர் படங்கள் அதிகம் வச்சார். எனக்கு தெரிஞ்சு கவுண்டமணி ஒரு படத்தில் ஹீரோ மாதிரி நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அப்போது விசேகர் அவர்கள் என்கிட்ட சொல்லிட்டு இருந்த என்னென்னா, அப்போ ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாரு. யார்? கவுண்டர் ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாரு. நான் போய் ஒரு கதையை சொல்லி முடிச்சிட்டேன். முடித்த உடனே மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு நாள் கால் ஷீட் வேணும், நீங்கள் தான் அந்த படத்தோடைய ஹீரோ அப்படின்றேன். சரி சேகர் ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டார். அண்ணா சம்பளம் அப்படின்னா, சம்பளம் தான் பார்த்துக்கலாம் உடுப்பா அப்படின்னு. இல்லை நான் சம்பளம் எதுன்னு சொன்னால் தான் உங்கள் பட்ஜெட்டுக்கு நான் சம்பளம் தாங்கணுமா. ஆமாம்மா நீயே பட்ஜெட்டில் படம் எடுக்கிற ஆள், சரி எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்துரு அப்படின்னாரு. ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்கக்கூடியவர் முப்பத்தஞ்சு நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காரு, வெறும் அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருன்னா இவருக்கு பெரிய ஷாக் ஆகி போச்சு, மகிழ்ச்சியாகவும் ஆகி போச்சு. அந்த முப்பத்தஞ்சு நாள் எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடித்து இவருக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாச்சு. கொடுத்து படமும் இட்டு இப்போ என்ன ஆகுது, இயக்குனர் வி சேகருக்கு ஏவிஎம்லேருந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. ஏவிஎம் சார் ஒன்று ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி சேகரை ஸ்டுடியோவுக்கு வர முடியுமான்றார் வந்து. ஏன்னா இவர் ஏவிஎம் நிறுவனத்தில் பணியாற்றியவர் ஆரம்ப காலத்தில். கிளம்புறாரு. கிளம்பி நம்ம தாய் வீடாச்சுன்னு கிளம்பி போகிறாரு. போன உடனே உட்காந்து உட்காந்துட்டு என்ன சார் என்ன சார் அப்படின்றார் வந்து. இப்போ உங்கள் படத்தில் கவுண்டமணி நடித்தார், அவருக்கு எவ்வளோ பேமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்றாரு. ஐயோ ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாரு, நமக்காக இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்காரு, அந்த ரெண்டு லட்சத்தை ஒரு நாளைக்கு வாங்கினாருன்னு சொல்லலாமான்னு பார்த்தா இல்லை, இது எப்படியா இருந்தாலும் சினிமா தானே, நம்மளை விசாரித்த மாதிரி அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரை ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவை சம்மந்தப்பட்டவங்களை யாராவது விசாரித்தா நமக்கு தான் அசிங்கம், உண்மையை சொல்லிவிடுவோம் அப்படின்ட்டு சார் முப்பத்தஞ்சு நாள் கால் ஷீட் கொடுத்தாரு, அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன் நான். என்னங்க இது இப்படி அநியாயம் பண்ணுறாரு அப்படின்னு அவர் கொஞ்ச நேரத்தில் ஷாக் ஆனார். என்ன சார்ண்ணே, இதுமாதிரி எஜமான்னு ஒரு படம் ரஜினியை வச்சு எடுக்கிறோம், அது வந்து கவுண்டமணி தான் போய் கேட்டோம், மொத்தமாக வந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுங்கன்றாரு. அஞ்சு லட்சம் எங்க, ஐம்பது லட்சம் எங்க அப்படின்ட்டு உடனே அவர் ஃபோனை போட்டு சம்மந்தப்பட்ட மேனேஜருக்கு பேசியிருந்தார். எனக்கு என்னடா ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்காக நடிச்சு கொடுத்தாரு, இது வேறு கேட்டு அவர் வேறு கோபம் ஆகிட போகிறாரு அப்படின்ட்டு, சரி நீங்கள் கிளம்புங்க சேகர் அப்படின்ட்டார் அவர். கிளம்பி போன பிறகு அப்புறம் ஈவினிங்காக கவுண்டர்கிட்டேருந்து ஃபோன் வருது. என்ன சேகர், ஏவிஎம்லேருந்து கேட்டாங்களா? ஆமாம் சார் கேட்டாங்க, என்னால் வந்து பொய் சொல்ல முடியல, உண்மையை சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட கோச்சிக்காதீங்க. நான் கோச்சிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, எங்கிட்டையும் ஏவிஎம் சரவணன் கேட்டார், என்னங்க சேகர் படத்துக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வாங்கிறீங்க, முப்பத்தஞ்சு நாள் கால்ஷீட்டுக்கு, எஜமான் படத்துக்கு ரஜினி கூட நடிக்கிறீங்க, ஐம்பது லட்ச ரூபா கேட்குறீங்களேன்ட்டு கே நான் அந்த படத்தில் சேகர் வி சேகர் படத்தில் நான் தான் ஹீரோ, நான் தாங்க ஹீரோ, ஆரம்பத்துலேருந்து நான் தான் ஹீரோ, அதனால் நான் அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கினேன், பட்ஜெட்குள்ளே படம் எடுத்தார். உங்கள் படத்தில் ஹீரோ வந்து ரஜினி, நான் கூட சும்மா அல்ல கையாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்று ஒன்றா பண்ணுங்க, ரஜினி கேரக்டர் என்கிட்ட கொடுங்க, நான் அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கிறேன், என் கேரக்டர் ரஜினி கிட்ட கொடுங்கன்னு போல்டாகவே அடித்தார். வந்து என்ன சொல்கிறாரு வி சேகர் வந்து, இடம் பொருள் ஏவல், இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காசு வாங்கக்கூடியவர் தான் கவுண்டமணி, பார்க்குறதுக்கு தான் அவர் ஒரு ரஃப்பாக இருப்பார். அப்படி ஒரு நபர் வந்து, நான் வந்து மலையாள சினிமாவில் மம்முட்டி பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். மம்முட்டி அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாரு. மலையாளத்துக்கு ஒரு சம்பளம், தமிழுக்கு ஒரு சம்பளம், ஹிந்திக்கு ஒரு சம்பளம், தெலுங்குக்கு ஒரு சம்பளம். அது காரணம் என்னென்னா, எங்கெங்கெல்லாம் பிஸ்னஸ் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ மலையாளத்தில் கம்மியான பிஸ்னஸ்ஸு, ஹிந்தியில் வேறு மாதிரி இருக்கும். அந்த பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் வாங்குறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏவிஎம் சரவணனா இருங்க, பி சேகரா இருங்க, என் யூனிஃபார்மாக இந்த சம்பளம் தான், இதை கொடுத்தா நான் வரேன், நான் இல்லைன்னா வர முடியாது அப்படின்னு ரேஞ்சில் இருக்குது. இதை சொல்லிட்டு வரும்போது ஒரு கட்டத்தில் நான் இப்போ வடிவேல் அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வராரு. தேவர் மகன் பண்ணிவிட்டு நம்ம இவர்கிட்ட வி சேகர்கிட்ட வந்து டெய்லியும் வந்து, சார் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்க சார், சார் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்னா, அப்போ அவர் சொல்லுவாராம், என் கம்பெனிலே ஏகப்பட்ட காமெடி ஆர்டிஸ்ட் இருக்காங்க, கவுண்டர் இருக்கார், செந்தில், ஜனகராஜ், குமரிமுத்து, நிறைய பேர் இருக்காங்க தம்பி, நான் ஏதாவது வாய்ப்பு வரும்போது சொல்லணுன்னே. சரி சும்மா இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுவாராம் வந்து, சார் இது மாதிரி வந்து எங்கள் ஊரில் மதுரையில் பேய் பிடிச்ச ஒருத்தன் வந்து எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணான் பாருங்கன்னு ஒரு இருபது மாடுலேஷனில் அந்த பேய் பிடிச்சவனை பற்றி காமிப்பாராம், வந்து நடிச்சு காமிப்பார். என்னையா இருந்தாலும் இப்படி பண்ணுறான்னு, நாய் குலைக்கிறத ஒரு முப்பது மாடுலேஷனில் நாய் எப்படி எப்படிலாம் குலைக்கும் அப்படின்னு உருண்டு பிறண்டு அப்படின்னு டக்குன்னு ஒரு விசேகரன் என்ன ஆயிடுச்சான், எதிர்காலத்தில் ஒரு நாகேஷ் மாதிரி மாறி சந்திரபாபு மாதிரி இருந்தாலும் வருவான், அதில் மாற்று கருத்தே இல்லை, டக்குன்னு ஒரு புக் பண்ணி ஒரு படத்தை ஒன்று ஸ்டார்ட் பண்ணிவிடுவோன்ட்டு சொல்லி, சரி ஓகே வடிவேலு உனக்கு ஒரு கதை ரெடி, ஒரு சம்பளம்னு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க, எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா போதுன்னா ஒரு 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 க அந்த நேரத்துக்கு ஒரு கம்மியான சம்பளத்தை கொடுத்து ஓகே பண்ணியாச்சு. ஓகே பண்ணிட்ட பிறகு இவருக்கு என்ன தோணுதான், இந்த பையன் அதை வடிவேலு நினைக்கிறார், அப்போது எதிர்காலத்தில் சூப்பர் ஹிட்டாக வருவான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
இந்த வடிவேலுக்கு ஒரு ஜோடியை ஃபிக்ஸ் பண்ணோம்னா அந்த ஜோடி பேசப்படக்கூடிய ஜோடியாக இருக்கும். அந்த ஜோடி யாருன்னா கோவை சரளா அப்படின்னு முடிவாகுது. கோவை சரளா கிட்ட சொன்னோன்னே ஐயய்யா அந்த ஆள் கூடவா அப்படின்னு முகத்தை சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இல்லைம்மா அதெல்லாம் வந்துமா நீங்கள் எப்படி நினைக்காத சினிமாவை சினிமாவில் வந்து இல்லை இல்லை சார் நான் அதெல்லாம் நடிக்க மாட்டேன். ஒரு வழியாக வந்து இவர் பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ஒன்று ஓகே சார் ஒன்று. அதுக்குள்ளே செந்திலுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சான். இதெல்லாம் வி சேகர் சொன்னதுங்க. செந்திலுக்கு என்ன ஆகிப்போச்சு, போட்டிக்கு ஒரு ஆளை கொண்டு வந்துட்டார் இவர் சேகர் சார், நம்ம இடம் என்ன ஆகுறது, நம்ம வந்து கவுண்டமணியோட நிழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னு கோவை சரளாவை போய் மனசெல்லாம் மாற்றி அவங்க கூட நடிக்காத, இது அவ்வளோதான் மார்க்கெட்டே போச்சு, நீ என்ன சிகப்பு அது என்ன கருப்பு அப்படின்ற அளவுக்கு அது படத்தில் டைலாகாகவும் வச்சுருப்பார். வந்து சிகப்பும் கருப்பும் சேர்ந்து நாட்டை ஆடலையா அப்படின்னு வந்து வடிவேல் பேசுகிற வசனம்லாம் உண்டு. இப்படியா சொன்னேன். மறுநாள் வந்து நடிக்க மாட்டேன்றாங்களாம். வந்து என்னையா பம்பா போச்சுன்ட்டு சரி ஏதாவது நடிமா அப்படின்னு உடனே அப்புறம் வந்து கோவை சரளா ஒரு கண்டிஷன், அந்த ஆளை தொட்டு நான் நடிக்க மாட்டேன், யாரோ வடிவேலை ஓகே அப்படின்னு இதுவாகிடுச்சு. படம் ஷூட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கவுண்டர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருது. என்ன சேகர் சம்பளத்தெல்லாம் குறைச்சி நான் இது பண்ணேன், நான் திடீர்னு ஒரு புதுமுக ஒரு காமெடியனை வந்து கொண்டு வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். அண்ணா இல்லைண்ணே இந்த கதைக்கு பொருத்தமாக இருப்பார் அதனால் கொண்டு வந்திருந்தேன். இல்லை அவரை வேணா எடுத்துட்டு நானும் செந்தில் நடிக்கிறேன்னா இல்லைண்ணே அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு, கொடுத்து டெஸ்ட் ஷூட்லாம் எடுத்தாச்சு, எடுத்த பிறகு எடு நல்லா இருக்காதுண்ணே அவர் இதுதான் பண்ணியிருக்காருன்னா டக்குன்னு முணுக்குன்னு அவர் கொஞ்சம் கோச்சிக்கிட்டாரு. இது இவரை யார் தூண்டி விடுறது கவுண்டர் அப்படின்னா செந்தில் தான் அப்படின்னு அவர் அவரே சொல்லியிருக்கார் வந்து வி சேகர். அப்புறம் அந்த படம் எடுத்து முடிச்சு காலம் மாறி போச்சுன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து முடிச்சு அந்த படம் பட்டையை கலப்புது வந்து வாடி பொட்ட புள்ள வெளியே அந்த சாங்லாம் வந்து கெட்ட எப்படி தொட்டு நடிக்க மாட்டேன்னு சொன்ன கோவை சரளா வடிவேலும் ஒரு கட்டத்தில் இந்த படம் முடிகிறப்போ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற அளவுக்குலாம் மாறி போச்சு. வந்து அது தனி கதைங்க நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டார் வந்து விசேகர். எதுக்கு சொல்ல வரேன்னா அதன் பிறகு வடிவேல் கொடுக்கறத கொடுங்க சார்னு சொன்னார் இல்லைங்களா, அதுக்கப்புறம் சம்பளம் வந்து கிட்டு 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 கிட்டுன்னு எங்கேயோ ரேஞ்சில் ஏற ஆரம்பிச்சிருச்சு வந்து. இந்த நேரம் வந்து ஒரு சம்பவமாக சொல்லணும்னா ஒரு நாள் விவேக் வராராம் வந்து இவருடைய அலுவலகத்துக்கு வரார். விசேகர் அலுவலகத்துக்கு வந்து, சார் வடிவேல் நடிக்கிற படத்தில் என்னையும் சேர்த்து நடிக்க வைங்க அப்படின்னாரு. என்னப்பா நீ வந்து பாலச்சந்தருடைய கண்டுபிடிப்பு, ரொம்ப ரொம்ப அறிவுபூர்வமாக உன் காமெடிலாம் சொல்லக்கூடிய ஆள், இங்கே எப்படி அப்படின்னா. இல்லை சார் நான் வந்து ஏன்னா எனக்கு பின்னாடி வந்தவர் தான் வடிவேலு, நான் சம்பளம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாங்கிட்டு இருக்காரு, எனக்கு வந்து ஒரு லட்சம் தான் கொடுக்குறாங்க, எப்படி சார்னு. சரி பாப்பா அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ரெடி பண்ணோன்னு பூரு வடிவேலு கோச்சிக்கிட்டாப்லையா. கோச்சிக்கிட்டோன்னா அவரை ஒரு வழியாக சமாதானம் பண்ணி அந்த படம் வந்து பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் வடிவேலுடைய மார்க்கெட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் வந்து எங்கேயோ போய் ஒரு உச்சத்தில் போய் உக்காந்துட்டார் அவர்.
உச்சத்தில் போய் உட்காந்து இறங்கவே இல்லை. வந்து அப்புறமா கதாநாயகனாக நடித்தார் வந்து அந்த கதாநாயகனும் ரசித்தாங்க. அதன் பிறகு அவருடைய அந்த திமிர்தனம் ஓவராக மாறின பிறகு அது அப்படியே பிரேக் வந்து மதுரையிலே பல காலம் கடந்தார். அவர் மதுரையிலே இருந்தார். அப்புறம் ரீஎன்ட்ரியாக வந்தார். ரீஎன்ட்ரியாக வந்த பிறகு அவர் சரிப்பட்டு வரல, படங்கள் சரியாக இதுவாகலை. இப்போ இந்த மாமன்னன் படத்துக்கு பிறகு வந்து சொல்கிற கதை பூரா எப்படின்னா ஒரே கேரக்டர் ஆர்டிஸ்ட் கதையாக தான் இருக்குதான் வந்து. நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு அப்பா, உங்களுக்கு ஒரு மகன் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்களா வந்து. அதனால் சரி ஓகே, வேறு வழி கிடையாது. இப்போ சின்ன துறைக்குள்ள வந்தாச்சு. எந்த சின்ன துறை ஒரு பீக்கில் இருக்கும் பொழுது அவங்கள வந்து மதிக்காமல் அங்கே இங்கே அங்கே இங்கே அலைய விட்டாரோ, இன்றைக்கி பாருங்கள் காலமும் சூழ்நிலையும் வேறு வழியே இல்லை அப்படின்ற பொழுது இங்கே வந்து நிறுத்திடுச்சு. இதுதான் சினிமா, இதுவும் தான் வாழ்க்கை. நன்றி.